ஈரோட்டில் கிராம பூசாரிகளுடைய பொதுக்குழு மீட்டிங் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது சம்மந்தமாக பார்க்கலாங்க.
பல கோரிக்கைகளை நீங்க வச்சிருக்கீங்க. அந்த கோரிக்கைகளை எங்களால பண்ண முடியல. இன்னும் ஒரு 1.5 ஆண்டு காலம் இருக்கு. அது போறதுக்குள்ள நான் ஏதாவது உங்களுக்கு கோரிக்கைகளை செய்யறதுக்கு முயற்சி பண்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, சில கோரிக்கைகளை தீர்மானம் முதலமைச்சருக்கு அனுப்பிச்சு வைங்க. அதை என் கையில வச்சுக்கிட்டு நான் முதலமைச்சரை பேசுறேன். நிச்சயமா ஏதாவது கிராம கோவில் பூஜாரிகள் பேரவை எழுத்து மூலம் கொடுக்கப்பட்ட கோரிக்கைகளை ஏற்று தன் தேர்தல் அறிக்கையில் 406வது வாக்குறுதியாக கிராம கோவில் பூஜாரிகளுக்கு மாத சம்பளமாக ரூபாய் 2000 வழங்கும் என்று அறிவித்திருந்தது. ஆனால் இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. கிராம கோவில் பூஜாரிகள் அனைவருக்கும் எவ்வித நிபந்தனையுமின்றி மாத சம்பளமாக ரூபாய் 10,000 வழங்க வேண்டும் என பொதுக்குழு கோரிக்கை விடுக்கிறது. 60 வயது நிறைவடைந்த அனைத்து பூஜாரிகளுக்கும் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக் கொள்கிறது. அதாவது என்ன சொல்லியிருக்கோம்னா, 60 வயசு நட்ட எல்லா பூஜாரிக்கும் கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு 7 லட்சம் பூஜாரி இருக்காங்கன்னா 60 வயசுக்கு மேல இருக்க பூஜாரிகள் குறைஞ்சபட்சம் 60,000 பேருக்கு மேல இருக்காங்க. ஆனா எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க இதுவரையும்? வெறும் 3686 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நாம என்ன கேட்கிறோம், எல்லா 60 வயசு குழந்தை எல்லா பூஜாரிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். ஓய்வூதியம் பெறும் முல்லா மௌல்விகளின் மறைவிற்கு பின் அவரது ஓய்வூதியம் அவரது மனைவிக்கு வழங்கப்படுவது போல ஓய்வூதியம் பெறும் பூஜாரிகளின் மறைவிற்கு பின் அத்தொகை அவரது மனைவிக்கு வழங்கப்பட வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. இதை பத்தி ஏற்கனவே நான் விளக்கமா சொன்னேன். நம்ம கோவிலுக்கு இப்ப யாராவது எலக்ட்ரிக் பில் கட்டுறீங்களா? அந்தந்த கோவிலுக்கு கட்டுறீங்களா? என்ன அமைதியா இருக்கீங்க?
கட்டுற கட்டுற கட்டுறான்.
கோவிலுக்கு எலக்ட்ரிக் பில் கட்டுறீங்களா? யூனிட் எவ்வளவு
8 ரூபா.
தெரியும்?
2 ரூபாய்.
யாருக்குமே தெரியும்.
8 ரூபா.
8 ரூபா.
8 ரூபா. 8 ரூபா.
ஒரு யூனிட்டுக்கு கோவிலுக்கு 8 ரூபா, கடைக்கு 8 ரூபா, கோவிலுக்கு 8 ரூபா. வருமான வரி வர்ற கடைக்கும் 8 ரூபா, கோவிலுக்கு 8 ரூபா. நாம என்ன கோவில் என்ன வியாபாரமா பண்ணிட்டு இருக்கோம்? அது பிரார்த்தனைக்கான இடம், இறைவனை வணங்கிக்கான இடம். ஆனா வருமானம் வருகின்ற கடைக்கு 8 ரூபா, கோவிலுக்கு 8 ரூபா. இதே சமயத்துல சர்ச்சுக்கு 1 ரூபாய் 85 காசு, பள்ளிவாசலுக்கு 1 ரூபாய் 85 காசு. ஏயா ஒரு கண்ணுல ஒரு வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறார்? அது மட்டும்தான் பிரார்த்தனை இடமா? எங்க கோவில் பிரார்த்தனை இல்லையா? என்ன கேட்டா அது சிறுபான்மையோர் வழிபாட்டு தலமா? நாம என்ன வழிபாடு இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதனால அனைத்து கோவில்களுக்கும் கட்டணமில்லா இலவச மின்சாரம் வழங்கணும் அப்படின்னு
ஓ.
நான் முதலே சொன்னேன். அது போல தமிழகத்தில் சித்திரமடைந்துள்ள அனைத்து கிராம கோவில்களையும் புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்திட எவ்வித பாகுபாடும் இன்றி தலா 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டுமாய் இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது.
ஓ.
இப்ப 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் பட்டியலின மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதியில இருக்க கோவில்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அதுவும் எப்படி, அதுக்கு 1008 விண்ணப்பம் கொடுக்கணும், அந்த ஏசி ஜேசி பார்க்கணும், 2 லட்சம் ரூபாய் வாங்கிறதுக்கு 20,000 ரூபாய் லட்சம் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கு. அதுக்காக நம்ம இப்ப என்ன பண்ணிக்கிட்டோம்னா, எந்தவித நிபந்தனையும் இன்றி எந்த கோவில் சிதறமடைஞ்சா கூட அந்த கோவிலுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். இதை அமைச்சர் தன்னுடைய வாய் மூலமா சொல்லியிருக்காரு. இதை உடனடியாக நிறைவேற்ற கொடுக்குறேன், இது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நிச்சயமா நாம கூட நம்முடைய பகுதிகளில் ஏதாவது சிதறமடைஞ்சு கோவில் இருந்தா அதையெல்லாம் கணக்கிட்டு அதுக்கான அப்ளிகேஷன் எங்க வாங்குறது பார்த்து நம்முடைய பொறுப்பாளர்கள் கேட்டா சொன்னாங்க, கௌரவிக்க அவங்க கிட்ட கேட்டா அவங்க சொல்லுவாங்க. இதை பத்தி விஷயத்தை. ஏன்னா அந்தந்த ஏரியாவுக்கு இது மாறும், அந்த ஏசி ஜேசி ஆஃபீஸ் அங்கெல்லாம் மாறும். அதனால அவங்க கேட்டு அது போனது. முடங்கி கிடக்கும் பூஜாரிகள் நலவாரியத்தை சீர்படுத்தி, கருணாநிதி தான் பூஜாரிகள் நலவாரியத்தை துவக்கி வச்சாரு. ஆனா அவருடைய மகன் இன்னைக்கு ஆட்சியில இருக்காரு. அந்த நலவாரியத்துக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணாம எந்த சலுகையும் இல்லாம இருக்கு நலவாரியம். அதனால அதுக்கு ஒரு தீர்மானம். முடங்கி கிடக்கும் பூஜாரி நலவாரியத்தை சீர்படுத்தி பூஜாரிகளை இணைத்து அடையாள அட்டை வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டுமானால் இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது.
ஓ.
அடுத்து இப்போ இங்க லோக்கலா சில பிரச்சனைகள் இந்த பகுதியில், அதுக்காக சில தீர்மானம். ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் பகுதியில் உள்ள சோழீஸ்வரர் திருக்கோவில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பூஜை செய்த அர்ச்சகர்களை உடனடியாக மீண்டும் பூஜை செய்யும் பணியில் அமர்த்த வேண்டும்.
ஓ.
இதை பத்தி சொல்றதுன்னா ஒரு முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டுல பல கோவில்கள்ல இருந்த பழைய அர்ச்சகர்கள் எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு புது புதுசா சில ஆட்களை அவனே கொடுத்தான். அதுக்கு என்னங்க சொல்றான், இவங்க மட்டும்தான் இப்போ பயிற்சி பெற்ற பூஜாரிகள் இருக்காங்க, அதனால நாங்க இவங்களே போட்டுக்கிறோம். புது ஆட்கள் நிறைய பேரை வெளியே போக சொல்லிட்டான். நாம என்ன செய்யறோம், இதுவரை 54 பயிற்சி முகாம் நடத்தியிருக்கோம். 10,000 பேருக்கு மேல பூஜாரிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். 15 நாள் தங்க வச்சு அவங்களுக்கு உணவு பயிற்சி, உணவு ஏற்பாடு பண்ணி நாம பயிற்சி கொடுக்குறோம். அதுக்கு சார்ந்து கொடுக்குறோம். இன்னும் பயிற்சி பெற்ற பூஜாரிகள் நாங்க கொடுக்குறோம்.
அதை விட்டுவிட்டு அவன் அங்க இருக்க தக்காருக்கு வேண்டிய ஆளு, அலங்காவலருக்கு வேண்டிய ஆள பூஜாரியா போடுறான். இதுல ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அண்மையில முதலமைச்சருடைய வீட்டுல ஒரு பெரிய ஹோமம் நடந்தது. அவருடைய மனைவி புர்கா பண்ணினாங்க. அந்த ஹோமத்தை யார் பண்ணாங்கன்னா பிள்ளையார் பத்தி பிச்சை கொடுத்தா போட்டாரு. நீ உனக்கு வேணுமா நீ போ பண்ணி பார்ப்போம். உனக்கு வேணும்னா மட்டும் அர்ச்சகர் வேணும், பிள்ளையாருக்கு பிச்சை கொடுக்க வேணும், இல்ல கோவிலுக்கு மட்டும் நீ வந்து எவ்வளவு வேணாலும் போடுவாரு. அண்மையில ஒரு ஆளை போட்டாங்க சிதம்பரத்துல, அதுவும் சிதம்பரத்துல ஏற்றுக்க மாட்டேங்காங்க. அது வெளியே இருக்காங்க. கோவில்ல ஒரு ஆள் அர்ச்சகரா போட்டாங்க. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? நீளமா ஓசை பிடிச்சு எல்லா சாமிக்கும் அடிச்சான். அதான் அபிஷேகம். பிரசித்தி பெற்ற ஈரோடு பெரிய மாரியம்மன் திருக்கோயில் சொத்துக்களை முறையாக பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட துறைகள் முன்வர வேண்டும் என்று இந்த தீர்மானம் வாயிலாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோவில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் மனவேதனை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அப்பகுதியில் மாநில அரசு, மத்திய அரசு இந்த கோவிலுக்கு நிலம் ஒதுக்கி கோவில் கட்டுவதற்கு வழிவகை செய்து தர வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு கோவிலை இடிக்கிறாங்க. நான் இப்பதான் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கோவிலை இடிக்கிறாங்க. 40-50 வருஷமா இந்த கோவில். அங்க ஏராளமான மக்கள் வழிபாடு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு ஆள் வந்து இடிக்கிறான். அப்ப அவங்க வழிபாடு எதை பண்ணினாங்க? நாம எந்த பூஜை பண்ணிட்டு இருந்தோம்? ஒரு கோவில் வழிபாடு பண்றாங்க. என்ன பண்ணணும்? அந்த மக்கள் தன் ஊருக்கு வச்சுக்கணும். இந்த கோவில் அங்க வந்து மக்கள் உள்ள வர வேண்டாமா? அது யார் கையில இருக்குன்னா பூஜா கையில தான். முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த கோவில்களுக்கு ஆக்கிரமிப்பு செய்து திருக்கோவிலுக்கு ஒப்படைக்காத நபர்களிடமிருந்து கோவில் சொத்தை மீட்டு மீட்டு திருக்கோவில் வசம் ஒப்படைத்து திருக்கோவில் பணியாற்றும் கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் விவசாயம் மற்றும் பயன்பாட்டிற்கு நியாயமான குத்தகை அடிப்படையில் வழங்குவதற்கு தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் முன்வர வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செய்ய வேண்டும் என இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தாலுகா பள்ளிப்பாளையம் பகுதியில் உள்ள அருள் காளி விஸ்வநாதர் திருக்கோவில் சொத்துக்களை உடனடியாக ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவித்து பரம்பரைதாரர்கள் ஒப்படைக்க வேண்டும். திருக்கோயில் முழுவதுமாக பரம்பரை அர்ச்சகர்கள் ஒப்படைக்கப்பட்டு மீண்டும் குடமுழுக்கு நடத்துவதற்கு இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என இப்பொதுக்குழு வாயிலாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.